புன்னகை பூவு. ஒரு சிறிய தோட்டத்தில் பசுமை நிறைந்த ஒரு புது பூ தளிர்த்து வந்தது. அது எப்போதும் புன்னகைத்துக் கொண்டே இருந்தது. மற்ற பூக்கள் இதை கேலி செய்தாலும், அது தன்னுடைய புன்னகையை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. ஒரு நாள், ஒரு குழந்தை அந்த பூவை பார்த்து, "ஐயோ! எவ்வளவு அழகான புன்னகை!" என்று சொல்லி அதை தன் புத்தகத்தில் ஒட்டிக்கொண்டாள். புன்னகை பூவில் இருந்து அந்த மகிழ்ச்சி குழந்தையின் கனவிலும் வந்தது. ஆமை ஆமை மற்றும் நட்பு. ஒரு ஆமை ஒரு நாள் தனியாக இருந்தது. அது மெதுவாக நடக்க ஆரம்பித்தது. வழியில் ஒரு சிறிய எலி அதை பார்த்து, "நீ எப்போதும் மெதுவாகதான் நடக்கிறாயே" என்று சிரித்தது. ஆனால் ஆமை சிரித்துக்கொண்டே சொன்னது, "நாம் மெதுவாக நம்மை நம்பிக்கையுடன் நடந்தால் வாழ்க்கை சீராகும்." இதை கேட்டு எலியும் அதன் நண்பனாகி, இருவரும் சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தார்கள். பறவை சிறிய பறவையின் கனவு. ஒரு சிறிய பறவை பறக்க பயப்படுகிறாள். நான் விழுந்துவிடுவேனோ என்று பயம். ஆனால் ஒரு நாள், தாய்ப்பறவை கூறியது, "நீ பரிசாக பெற்றிருக்கும் இறக்கைகளை நம்பு." சிறிய பறவை முயற்சி செய்து பறக்க ஆரம்பித்தது. வானத்தில் பறந்து பறந்து அது சந்தோஷமாக கனவில் தொலைந்தது. தெப்பக்காரன் கரடி. ஒரு மலை கிராமத்தில் ஒரு கரடி இருந்தது. அது ராத்திரியெல்லாம் தண்ணீரில் செய்யும் சொந்தமாக ஒரு சிறிய தெப்பத்தில் பயணம் செய்யும். அது சந்திக்கும் நட்சத்திரங்களை எண்ணி மகிழும். அதன் கனவுகளில் அது வானத்தில் பறந்து நட்சத்திரங்களை தேடி செல்லும். மீளும் பூனை. ஒரு சிறிய சாம்பல் நிற பூனை, தினமும் இரவில் வெளியே சுற்றிக்கொண்டு வரும். அது குழந்தைக்கு இரவு மடா ஒரு சிறிய பரிசு கொண்டு வரும், ஒரு இலை, ஒரு பூ, ஒரு சிறு குச்சி. குழந்தை அவற்றை வைத்து புதிர் கட்டும். இரவு பூனை வரும்போது, குழந்தை இனிய கனவில் பயணிக்கத் தொடங்கும்.